சென்னை மதுரவாயிலில் உள்ள கருணாகர பெருமாள் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் வாயிலாக பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை மதுரவாயிலில் அமைந்துள்ள மார்க்க சகாய ஈஸ்வரர் கருணாகர பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவையொட்டி நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் வாயிலாக உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் அறக்கட்டளை மற்றும் தேசிய குற்ற புலனாய்வு ஏஜென்சி சார்பில் மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். மருத்துவ முகாமில் மக்களுக்கு இரத்த பரிசோதனை, இயற்கை மருத்துவம், அலோபதி, அக்குபஞ்சர் மற்றும் கண் பரிசோதனை ஆகியவை நடைபெற்றன. கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து பயனடைந்தனர். மேலும் முகாமில் பங்கேற்று பயனடைந்த மக்கள் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் உதவிக்குழுவினருக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்தனர்.
இதோட விழிப்புணர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மருந்தில்லா மருத்துவம், உணவே மருந்து அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக இதை பண்றது. இப்போ அக்குபஞ்சர் அப்படின்னு பார்த்தா நாடி பார்த்து நாடியில இருந்து நம்ம புள்ளி எடுத்து அதுல இருந்து நோயை சரி பண்றதுக்கான ஒரு சிகிச்சை முறை தான் இது. அதே மாதிரி வர்ம புள்ளியை தூண்டி விடுறது, அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்றதுக்கு நம்ம கப்பிங் தெரப்பி இந்த மாதிரி ஒரு நம்மளோட நேச்சுரல் மெடிசன்ஸை கொண்டு வந்து இந்த முகாம்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் மக்களுக்கு, மக்கள் பயன் பெறட்டும் அப்படின்றதுக்காக.